லைசன்ஸ்க்காக வந்தேங்க, அம்மாவிட்ட வந்தேங்க, கிடச்சிதுங்க. ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேங்க. 5 நாளுக்கு ஒரு 10 நாளுக்கு சேர்ந்து ஒரு 25 நாளுக்குள்ளே கிடச்சிருங்க.
தொழில் சம்மந்தமாக தான் வந்தேம்மா அம்மா கிட்ட. முதல்ல நான் திருக்கோளூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோளூர்லேருந்து வந்திருக்கேம்மா. முதல் தடவை வந்தப்போ அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு தொழில் வந்து எல்லாமே வெட்டிட்டு வெட்டிட்டு போதுமா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மாக்கிட்ட வந்து குறி கேட்டு சொல்லிட்டு போனோம். போப்பா நல்லபடியாக நடக்கும், நடந்தால் வந்து அன்னதானத்துக்கு வந்து ஏதாவது செய்ப்பா அப்படின்னாங்க. ஒரு வியாபாரம் அவங்க சொல்லி முடிச்ச உடனே போயிட்டு ஒரு வியாபாரம் முடிச்சுட்டு வந்து அன்னதானத்துக்கு 5000 ரூபாய் கொடுத்து அன்னதானத்துக்கு செஞ்சுட்டு போனேன். அதுக்கப்புறம் திரும்ப இப்போ வந்திருக்கேன் அம்மா கிட்ட.
இருந்து வரேங்கம்மாங்க. திருமணத்துக்காக கேட்டிருந்தோம். திருமணம் நல்லபடியாக முடிஞ்சது. அம்மா அப்பா வந்து.
குடும்ப பிரச்சனைக்காக நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்தோம். அவர் பண்ண தப்பெல்லாம் வந்து இல்லைன்னு பொய் சொன்னார். அது அம்மா சொன்ன, நீ போ அப்பா, நான் பார்த்துப்பேன், நீ தைரியமாக போ, வரதானே போனேன். அதே மாதிரி வீட்டுக்கு போனால் ரெண்டு கையில் பார்வை தெரியாத ரொம்ப தட ஆரம்பித்தார். சரி போய் எம்எம்ல போய் 40,000 கொடுத்து கண்ணை ஆப்ரேஷன் பண்ணேன். அப்புறம் இப்போ மறுபடியும் அவரை கூப்பிட்டு வந்திருக்கிறேன். அவர் சொல்கிறதெல்லாம் வந்து அம்மா மனசு சத்தியம் பண்ணார். அந்த சத்தியத்துக்கெல்லாம் நான் இது பண்ணி நான் பார்த்துக்கிறேன். நாங்கள் அந்த பார்த்து தண்டனைக்கு அவர் அனுபவிச்சிட்டார் வீட்டில்.
அவரை நான் பார்க்க முடியுமா?
ஆ, வந்துருக்காருமா.
கூப்பிடுங்க.
பார்வை எப்படி இருக்கா கேட்குறேன்.
ஆ, பரவாயில்ல. இப்போ உணர்ந்துட்டீங்களா? இப்போ உணர்ந்துட்டீங்களா?
உணர்ந்துட்டேம்மா.
உணர்ந்துட்டீங்களா? சந்தோஷம்.
அதுதான் அம்மா சவுண்டா கேட்டாங்க. சத்தமா பேசு.
நான் நாகர்கோவிலேருந்து வரேன். 2.5 வருஷத்துக்கு முன்னாடி திருமணத்துக்காக வந்திருந்தேன். எங்கெல்லாமோ பொண்ணு பார்த்தோம், பொண்ணு கிடைக்கல. ஒரு பொண்ணை பார்த்தோம், அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா வந்துட்டு போய் 2-3 மாசத்துல அந்த பொண்ணு என்னை தேடி வந்து கல்யாணம் முடிச்சிருக்கோம்.
அவங்க சொன்ன மாதிரி சொன்ன தேதியில் நடந்துருச்சா?
என் பேர் ஸ்ருதி. எங்கள் வீட்டுக்கார் பேர் தேவேந்திர பிரபு. கோயம்புத்தூர்லேருந்து வரோம். எங்கள் மாமியார் மாணிக்கம். அவங்க தான் வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாக்கு கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால காணிக்கை கொடுக்க வந்தோம்.
மதுராம்மா நான் பேசுறேன். ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொரு காரியங்கள் என் பக்தர்கள் நடந்துட்டு இருக்கு. அவங்க காதுபடியே சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெட்ரோல் பங்க்குக்கு லைசன்ஸ் வரலன்னு சொல்லிட்டு அவர் வந்திருந்தாரு, அவருக்கு கிடைச்சிருச்சு. பொய் சத்தியம் பண்ணிட்டு போய் கண் பார்வை தெரியல, மீண்டும் வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணி மதுரகாளியம்மா நான் செஞ்சது தப்புதான்னு சொன்னதுக்கு அப்புறம் கண் பார்வை தெரிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க பாரு, அது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருமணம் நடக்கலன்னு சொன்னாங்க, திருமணம் நடந்துருச்சு. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயங்கள் நான் நடத்தல, மதுரகாளியம்மா நடத்திட்டு வராங்க. நம்ம கோவில் கும்பாபிஷேகம் வந்து ரொம்ப சிறப்பா நடக்க போகுது.
9 பேருக்கு காளி வேடமிட்டு, அம்மன் வேடமிட்டு, கருப்புசாமி வேடமிட்டு 9 பேர் வராங்க. அதே மாதிரி வெவ்வேறு ஊர்ல இருந்து பக்தர்கள் வராங்க. அந்த பக்தர்கள் கையிலேயே மதுரகாளியம்மன் வந்து அவங்க கிட்ட சிலையை கொடுக்க போறாங்க. அந்த சிலைய ஆத்துல இருந்து அம்மனை பூஜை பண்ணி தீர்த்தம் எடுத்துட்டு வந்து மகா கும்பாபிஷேகம் கூடிய விரைவில் நடக்க போகுது. எல்லாமே வருது, காளை வருது, குதிரை வருது. ரொம்ப ஒரு கிராண்டா ரொம்ப விசேஷமா பண்ணக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பா வரும். ஒரு கூடிய விரைவில் அதை வைக்க போறோம். மதுரகாளி அம்மனுக்கு தனியா கூடம் கட்டியாச்சு. அவங்கள வெள்ளி திங்கள் மட்டும்தான் திறப்போம். மிச்ச நேரம் இந்த அம்மனுக்கு தான் அருள்வாக்கு. மதுரகாளி அம்மனை யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு அங்க வைக்க போறாங்க. அங்க விளக்கு கிடையாது, இருள் மட்டும்தான். நெல்லுல படுத்திருக்காங்க அம்மா. கூடிய விரைவில் அவங்கள தூக்கி நாங்க கும்பாபிஷேகம் பண்ணிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது போல விஷயங்களும் என்னுடைய ஆன்மீக தகவலும் தொடர்பு கொள்ள என்னோட ஆன்மீக சேனலை கண்டிப்பா பாருங்க. என்னோட பத்தின விஷயங்கள் தெரிஞ்சுக்கங்க. சில பேர் சில விதம் ஏதோ பேசிட்டு போறாங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நான் உண்மையான வழியில நேர்மை பாதையில போறேன். நான் இன்னைக்கு ஏழையா இருந்தாலும் உண்மையா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். மிக்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தொழிலடம்மா, ரெண்டாவது பொழப்படாமா. இந்த தொழிலும் சரியில்லை, வியாபாரம் சரியில்லை, போற பக்கம் பண்ணையும் சரியில்லை, பட்டி சரியில்லை, வியாபாரம் விற்க மாட்டேங்குது, 10 ரூபா கொடுக்க முடியல, நம்ம பணமே கையில இருந்தாலும் 10 ரூபா கரைஞ்சு போகுது, கவலையில நிக்குது. வீட்டுல ஒரு நல்லது நடக்கலடி அம்மா, விளக்கேத்த ஆளு வேணும், வித்தியாசமான பொழப்பு பொழைக்கிறீங்க, உங்க சொந்த பந்தமே எதிரிதான், உங்களை முன்ன ஒரு பேச்சு பின்ன ஒரு பேச்சு நடக்குது. 10 ரூபா சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு வறுமையில முன்னேறினீங்க, அத கமுத்தலான்னு பாக்குறாங்க. உன் கொண்டவன் சரி இருந்தா கூரை ஏறி சண்டை போடலாம், மன்னவன் சரி இருந்தா மாளிகை ஏறி சண்டை போடலாம். உன் மன்னவனால தொந்தரவு இல்ல, மாளிகைனாலையும் தொந்தரவு இல்ல. அவன் உழைக்கிற மனுஷன்டி உழைச்சுதான் கொடுப்பான். ஆனா இன்னைக்கு சிக்கல் நடக்குது, இன்னைக்கு கோளாறு நடக்குது, பல பிரச்சனை ஆகுது, பல தொந்தரவு நடக்குது. 10 ரூபா லாபம் இல்ல, பண்ணையத்துல சரியில்லாத கோளாறு உன் பண்ணையத்துல நடக்குது, சரி பண்ணி கொடுக்காளின்னு இந்த மதுரகாளி தேடி வந்திருக்கிற. உன் வியாபாரம் தடங்கலா இருக்குது, சின்ன சின்ன சித்து வேலை நடந்திருக்குது, அதனால பொழப்பு செய்ய முடியல. வீட்டுல இந்த நகை காசு பணம் கொண்டுட்டு போய் வச்சிருப்ப, அதை மீட்டு தர்ற பொழப்பு இன்னைக்கு நடக்கல. இந்த தொழில் இன்னைக்கு 6 மாசம் ஆச்சு. நல்லா 10 ரூபா சம்பாரிச்சு அப்படியே பணம் வந்தாலும் உன் கைக்கு கக்கல, நல்லா கரைஞ்சு போயிடுது. உண்மையா பொய்யான்னு கேட்டுக்கலாம்ப்பா.
ஆமாம்மா, 10 ரூபா கூட தங்க மாட்டேங்குது, தொழில் சரியில்லைதாம்மா. இல்ல.
வெண்கடுகு வேணும்.
வெண்கடுகு.
வெண்கடுகு. நான் சொல்ற 3 பொருள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா சரி பண்ணி.
மண்ணு வாங்கி விற்பவனா, 10 ரூபா லாவாதேவி பண்றவனா. இன்னைக்கு அந்த மண்ணு விக்கல, 10 ரூபா முதலீடு பண்ணல, வியாபாரம் தடையா இருக்கு, போற பக்கம் பொழப்பு அமையல, பல நிம்மதி இல்லாத வாழ்க்கை. வியாபாரம் விக்குன்னு சொன்ன வித்துட்டேன், அதுக்கப்புறம் வியாபாரமே விக்கலம்மா. அதனால மீண்டும் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் தொழில் நடக்குமா, பொழப்பாகுமா, என் பண்ணையும் சரியாகுமா, பட்டி நல்லா இருக்குமா, என்னை காத்து கொடுக்க அழியம்மான்னு உன்னை தேடி நாடி வந்திருக்கிறேன். மன கஷ்டத்தோட இருக்கிறேன், கடன் வாங்கி கட்ட முடியாத சூழ்நிலை தவளிக்கிறேன். என் பொழப்பு 10 ரூபா அமையணும், என் பண்ணையும் 10 ரூபா அமையணும். நான் மீண்டும் இடம் வித்து 10 ரூபா சம்பாரிச்சு என் பிள்ளைங்களை பார்க்கணும், என் கடன் எல்லாம் கட்டுன்னு அதை கேட்டு நாடி தேடி வந்திருக்கிறப்பா.
ஆமாம்மா, அதாம்மா.
நாள்ல ஒரு நாள் சொல்லு.
திங்கட்கிழமை.
மாசத்துல ஒரு மாசம்.
ஐப்பசி.
சித்திரை முடியணும், ஆடிக்கு மேல.
சரிம்மா.
சித்திரை, பங்குனி, ஆனி, ஆடி, ஆவணி மாசம் ஒரு பெரிய இடம் ஒண்ணு வரும்.
சரிங்கம்மா.
ஒரே எல்லா பிரச்சனையும் தீர்த்து தரது என் பொறுப்பு.
சரிங்கம்மா.
சரியா?
சரிங்கம்மா.
அது வரைக்கும் நீ அமைதியா இருக்கணும், அவசரப்பட. அந்த ஏற்காட்டு வனமடப்பா, அங்க படைக்க போன பூசாரிடப்பா, அங்க பாலும் தேனும் படைச்சவன்டப்பா, இன்னைக்கு படுங்களத்துல விட்டுட்டானப்பா. பெத்த மகள் இருந்து அந்த குடும்பமே கலைஞ்சதப்பா. ஊரே ஒரு கச்ச, நீங்க மட்டும் தனி கட்சி, நிம்மதியா இருக்க விடல. உங்களை ஒரு கடை கண்ணி கூட போட இடைஞ்சல கொடுப்பாங்க, பல தொந்தரவு பண்ணுவாங்க, ஆடுகளம் போடுறாங்க, மந்திர தந்திரன்னு போய் பார்த்துட்டாங்க. அந்த சேதுராயனை சரி பண்ணது உன் அப்பன் தாண்டி அம்மா. அந்த சேதுராயனை தொட கூட விட மாட்டேங்கிறாங்க. உங்களை கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாது, உங்களை அண்டை வைக்க கூடாதுன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. உண்மையா பொய்யான்னு கேட்டுக்கப்பா.
உண்மைதாங்கம்மா.
நான் 5 கடையை வச்சு மக்களை காப்பாத்திக்கிறேன். அது பொழைக்க கூட வழி இல்லையம்மா.
5 பிள்ளைங்களும் ஆணும் பொண்ணும் பரதேசத்துல தான். ஒரு பிள்ளைங்க கூட நிம்மதியா சந்தோஷமா ஒண்ணு கூட நல்லா வாழல.
இல்லம்மா.
வாகனம் ஓட்டி வழி இல்லாத பொழப்பு, வாகனமும் ஓடல. கடை வச்சு நல்ல பொழப்பு இல்ல, கடனாளியா இருக்கிற பொழப்புல தான் நடந்துட்டு இருக்குது. தொட்ட பண்ணையும் துளுக்குலடி எல்லாம் அருந்தரியா போய் கிடக்குது.
ஆமா இல்லன்னு பேசுக்கா.
ஆமாம்மா.
நீங்க எப்ப கடையை காலி பண்ணுவீங்க, எப்ப அந்த கோயில் விட்டு ஓடுவீங்க, என்ன பண்ணுவீங்கன்னு தாண்டி அம்மா எதிர்பார்க்கிறாங்க.
நைட்டு நீ வாக்கு சொன்னதை நான் பார்த்துட்டப்பா.
மருந்து அங்க மருந்து மாந்திரீக வேலை நடக்குதப்பா. அங்க தக்க பலமான ஆளை கூட்டிட்டு வந்து கடைய கடைய காமிச்சிருக்கிறாங்கடா. அவன் செஞ்ச வேலை தான்டா இன்னைக்கு தீர்மானம் இல்லாம நிக்குது. 5 கனி குடுக்குறேன், அந்த 5 கனியும் 5 இடத்துல கொண்டு போய் எய்டி அம்மா, ஒரு மாற்றம் தெரியும். அடுத்த தடவை 5 கடையில இருந்து மண் எடுத்துட்டு வரணும்.
சரி.